திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் அருகே தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 5வது நாளாக தொடர் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பொன்னாபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கார்பன் தொழிற்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 5வது நாட்களாக தொடர் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பொன்னாபுரம் ஊராட்சி மன்றம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வந்தனர். இதுகுறித்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே தாராபுரம் பொன்னாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ரேவதி, தமிழக விவசாயிகள் சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டதின் பெயரில் உண்ணாவிரத போராட்டம் மற்றும் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஒத்திவைப்பு. அதன் பின்னர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு குளிர்பானம் வழங்கி கைவிட்டனர். மேலும் அதன் பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பொன்னாவரம் ஊராட்சி பகுதியில் புதிதாக கார்பன் கம்பெனி கட்டமைக்கப்பட்டு வருகிறது. அந்த கார்பன் கம்பெனி சுற்றுப்புற சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் உள்ளது மற்றும் முறையான சரியான வழியை பின்பற்றி அந்த கட்டடம் அமைக்கப்படவில்லை என்ற கருத்து மக்களிடையே பரவி அது உண்ணாவிரத போராட்டமாக நடைபெற்றது. இந்த நிலையிலே ஊராட்சி நிர்வாகம் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய அரசு அதிகாரிகள் வைத்து அந்த கட்டணம் கட்டுவதை தடுத்து நிறுத்தப்படும், உரிய வழிகள் அதுக்குண்டான உரிய வழிகள் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதிவார்த்தை அளித்ததன் காரணமாக இன்று உண்ணாவிரதத்தை கைவிட்டு சகஜமான நிலைக்கு திரும்பியுள்ளார்கள் மக்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.